அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டக சனி விலகுவதால் பல்வேறு வகையில தவறான பழக்கங்களாலும் பல்வேறு வகையான சிக்கல்களை அதிகமாக சந்தித்து வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ராசியின் அதிபதியான செவ்வாயை தனது பார்வையில் சனி பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக பார்க்கிறார். எனவே ராசிக்கு சகாயமற்றவராக இருந்தாலும் கூட விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை விட்டு நுழைவது, நான்காம் இடத்தை விட்டு விலகி ஐந்தாம் இடத்தில் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற காலகட்டத்திலும் கண்டச்சனி போன்ற காலகட்டத்திலும் சிரமம் இருக்கும். அதை காட்டிலும் அர்த்தாஷ்டக சனி என்பது மாறுபட்ட சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சிக்கல் நிறைந்த பணிகளில் ஈடுபடுதல் போன்ற அனைத்தும் அதீதமாக ஏற்படுவதால் அதிக சிரமங்களையும் தேவையற்ற நீதிமன்ற வழக்குகளையும் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் குடும்ப உறவுகளுக்கிடையே மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான சூழல் அதீதமாக உருவாகியிருந்த தருணத்தில் மிக சிறப்பாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழையக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் பொதுவாக ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் வலம் வருவாருங்க. அப்படி வலம் வரக்கூடிய இந்த வேளையில் முழுமையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழையவில்லை என்றாலும் திருக்கணிதத்தின்படி நுழைந்திருப்பதால் அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்பு நிச்சயமாக குறைகிறது. அதிலும் குறிப்பாக பாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் நுழைந்தாலும் இந்த தருணத்திலிருந்தே அதற்கான பலனை நிறைவாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராகவும் தர்மாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் நான்காம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சகாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது அனைத்திலும் நல்ல மாற்றத்தையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகத்தையும் அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருந்த பல காரியங்களில் உறுதியாகவே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சனி பகவானின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கெடுப்பதாக இருந்தாலும் மனித வாழ்வுல தன்னிகரற்ற முறையில் செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய சனி பகவான் தற்போது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்திருப்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான அர்த்தாஷ்டக பாதிப்புகள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிக கனகச்சிதமாக நடைபெறும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருந்த கருத்து மோதல், தேவையற்ற வாக்குவாதம், நண்பர்கள் கூட பகைவர்களாக மாறிய சூழல் போன்ற அனைத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வலுவாக தானாக உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் குருவிற்கு சிறப்பு பார்வை எப்படி இருக்கிறதோ அதே போன்று சனிக்கும் சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. பொதுவாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போன்று சனி பகவான் தன்னுடைய சஞ்சார அமைப்பு வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கூட பாருங்க. அந்த வகையில் விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி மிக வலுவாக தனது பார்வையை ரெண்டு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. இந்த மூன்று இடங்களையும் வலுப்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறுதியாகவே நல்ல மாற்றம் நிறைவாக உண்டு. நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல பண்புகள் இந்த தருணத்தில் மேம்படும். வார்த்தைகள் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் இந்த தருணத்தில் வெளிப்படுங்க. மற்றவர்களின் பெயர் புகழ அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் இல்லத்தில் சந்திக்க முடியும். குடும்பத்தில் மங்களகரமான பல்வேறு வகையான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் அதிகாரத்தை பல்வேறு பணிகள்ல செலுத்தக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் நிரந்தர பணி ரீதியான வாய்ப்புகளும் உங்களுடைய திறமையை கொண்டு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் பெயர் புகழையும் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தம்பதியர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு அகலும். காதல் திருமணம் மற்றும் திருமண வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தொல்லை இல்லாமல் நிச்சயிக்கப்பட்டபடியே விரும்பியபடியே கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறதுங்க. பல்வேறு வகையான சுப சடங்குகள் இந்த தருணத்தில் சப்தமத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு விரும்பிய நல்ல வேலை, நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய மிக சிறப்பான சந்தர்ப்பமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது என்பதை சப்தமத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே எண்ணிய காரியம் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே நினைத்தபடியே நினைத்த காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிக்க முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி நடை போடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. பங்குதாரர், வாடிக்கையாளர், ஒப்பந்ததாரர் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி தொழில்துறையில் உண்டு. இந்த தருணத்தில் பணிபுரியும் இடத்தில் பல சிக்கல்கள் விலகி நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல பணிகள் உங்களுக்கு தானாகவே தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே சனி பகவான் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அர்த்தாஷ்டக சனியால் ஏற்பட்ட சிரமம் விலகி நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும்.